Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 5 ஸ்டெப்பில் எம்மி அண்ட் க்ரீமியான white sauce pasta எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் 1 என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்தா அவிக்க போகிறோம். இதுக்காக அடுப்பை பற்றி பேன் நல்லா சூடாகி வரும்போது நான் 2 செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பாஸ்தாவோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா சூடாகி வரும்போது நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் 1 டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஆயில் சேர்க்குறதால பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது, அதனால தான் ஆயில் சேர்த்துக்கிறோம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வருது. இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம். இந்த டைமில் நம்ம பாஸ்தாவை போட்டுடலாம். கேஸை ஃபாஸ்ட்டில் வச்சு நம்ம அவிக்க எடுத்து வச்ச எல்லா பாஸ்தாவையும் இதில் போட்டுடலாம். எல்லா பாஸ்தாவையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா பாஸ்தா நல்லா வெந்துடும். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆவி பறந்துட்டுருக்கு, வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் தொட்டு பார்த்தே இது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்த பாஸ்தாவை தண்ணிலாம் வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். ஸ்டெப் 2 என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாக்கு வெஜிடபிள்ஸ் மஸ்ட்டு. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்காக நான் எடுத்த வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல்லாரி, 3 கேப்சிகம், 3 கேரட், பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பச்சை பட்டாணி, பீன்ஸ் கூட நறுக்கி எடுத்து போட்டுக்கலாம். நான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் விட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரும்போது நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருந்த பூண்டு, கைக்குத்தளவு வெங்காயம், இதோட நறுக்குன கேரட், பொடிசாக நறுக்குன கேப்சிகம், இது எல்லாம் சேர்த்து பட்டரோட நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். இந்த டைமில் நான் தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்களும் அது மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸையும் வதக்கி இதையும் ஒரு பவுலை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸ்டெப் 3ல் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தாங்க மெயின் டிஷ்ஷே இருக்குது. க்ரீமியான ஒயிட் சாஸ் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த ஒயிட் சாஸ் செய்ய ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கான பட்டரை சேர்த்துக்கிறேன். பேனில் பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு வருது. மெல்ட் ஆகிட்டு வர்ற இந்த டைமில் 1/4 லிட்டர் பாலை நான் கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு, இப்போ நான் ஒயிட் சாஸ்க்கு தேவையான மைதா சேர்க்க போகிறேன். மைதா பார்த்தீங்கன்னா 4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 4 டீஸ்பூன் பட்டருக்கு 4 டீஸ்பூன் மைதா, இந்த மாதிரி கணக்கில் பார்த்து சேர்த்துக்கோங்க. மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட விட எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கட்டியாகிட்டே இருக்கும். ஸ்டெப் 4 என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பட்டரும் மைதாவும் சேர்த்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் காய்ச்சி எடுத்து வச்சிருந்த பாலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கட்டி எல்லாமே நல்லா பாலோடு சேர்ந்துடும். மீதி காய்ச்சி எடுத்து வச்சிருந்த பாலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்டெப் 5 என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் ஒயிட் சாஸ்க்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறேன். ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதோட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஞ்ச வத்தலை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளையும் சில்லி ஃப்ளேக்ஸையும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் சாஸ் ரெடி. இந்த டைமில் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருந்த பாஸ்தாவை இதோட சேர்த்துடலாம். பாஸ்தா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியான மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். எல்லா பாஸ்தாவையும் சேர்த்து ஒயிட் சாஸோட நல்லா பரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான் கைஸ், ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டியான white sauce pasta ready ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.